சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயமே, ஏமன்ல இருந்து அன்சாருல்லா அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ஐஃபா துறைமுகம் முழுவதுமே இஸ்ரேல்ல முற்றுகையிட போறோம், முற்றுகையிட்டு அதை அப்படியே நாங்க தாக்கி அழிக்க போறோம், நாங்க இதை செஞ்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்த அவர்கள் இன்னைக்கு ஒரு பகிரங்கமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இப்போது ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணிட்டாங்க, கடல் வழியாக வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து அங்க இருக்கக்கூடிய ஐஃபா துறைமுகத்தவே முற்றுகை இட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இதை இஸ்ரேல் அறிவிக்க மாட்டாங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடி வாங்கினாவே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏமன்ல இருந்து உள்ள வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து அவங்க அறிவிக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அன்சாருல்லா அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதை விட இனி எந்த கப்பலும் வந்துட வேண்டாம், ஏன்னா நாங்க முற்றுகையில இருக்கிறதுனால நீங்க எந்த கப்பலை வந்து ஐஃபா துறைமுகத்துக்கு செலுத்தினாலும் எந்த நாட்டினராக இருந்தாலும் சரி நாங்க தாக்கி அழிப்போம், ஏன்னா அது எங்களுடைய முற்றுகையின் கீழே இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. இதை இஸ்ரேல் வந்து இல்லைன்னு மறுக்கவே கிடையாது அப்படின்னாவே தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஐஃபா துறைமுகம் இப்போது ஏமனுடைய போராளி குழுவுடைய கையில இருக்குன்னு சொல்லிட்டு அதுல அவங்க சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நாங்க ஈலட் துறைமுகத்தை குறி வச்சு தாக்கு தாக்குன்னு தாக்குனதுல இப்ப ஈலட் துறைமுகம் அப்படிங்கிற ஒண்ணு செயல்பாட்டிலேயே இல்ல. அந்த ஈலட் துறைமுகம் பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்துடைய துறைமுகம் தான். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இடத்த பிடிச்சு அந்த துறைமுகத்தையும் பிடிச்சு அதை வந்து இஸ்ரேலுடைய துறைமுகம்னு மாத்தி வச்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த துறைமுகம் பாத்தீங்கன்னா முதல் ஒரு வருஷமா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஈலட் துறைமுகத்தின் மீது லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் தாக்குனாங்க, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் தாக்குனாங்க, ஈராக்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்பு தாக்குனாங்களா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப ஆனா அதெல்லாம் கேள்விப்படவே மாட்டோம். ஏன் கேள்விப்படுறதுன்னா கடந்த ஆறு மாசமாகவே ஈலட் துறைமுகம் ரன் ஆகிறதே கிடையாது. எந்த அளவுக்கு ரன் ஆகலைன்னா முழுசாவே இழுத்து மூடிட்டாங்க. அங்க ஊழியர்களும் இல்ல, அங்க கப்பலும் இல்ல, அங்க போக்குவரத்தும் இல்ல, எந்த சரக்கும் வந்து அவங்க வச்சுக்கிறது இல்ல. அப்ப ஈலட் துறைமுகம் முழுவதுமாகவே வந்து மூடப்பட்டிருக்குன்னா பெரும் நஷ்டத்தை வந்து இஸ்ரேல் சந்திச்சிருப்பாங்க. இப்ப அடுத்து வந்து ஐஃபா தான் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு நேரடியாக வந்து முற்றுகையிட்டாங்க. அதுதான் முக்கியம். அங்கிருந்து தாக்கல, ஏமன்ல இருந்து தாக்குறது தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்பப்ப. அது இல்லாம கடல் வழியாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த துறைமுகத்தவே சுத்தி வளைச்சிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஏமனுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சு. என்னத்த சொல்றது, அமெரிக்கா ஆரம்பத்துல இருந்து இந்த ஒரு வேலையை தான் வந்து ஏமன் மேல செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏமன்ல பாத்தீங்கன்னா ஹுதைதா போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு துறைமுகம் இருக்கு. அதுதான் மெயினான துறைமுகம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஏமனுடைய போராளி குழுக்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்காங்க. அந்த துறைமுகத்தை எப்படியாவது முற்றுகையிடலாம்னு சொல்லிட்டு இந்த சவுதி அரேபியா வச்சு, யுஏஇ வச்சு, அங்க இருக்கக்கூடிய கூட்டுப்படைகளை வச்சு பல முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒரு தடவை கூட அது இன்னுமே நடக்கல. ஆனாலும் ஒரு வருஷத்துல பல தாக்குதல்கள் வந்து சவுதியில வந்து முன்னெடுத்துட்டு ஃபெயிலியர் ஆகி தான் வந்து நிறுத்திருப்பாங்க. நாம அதை பத்தி நம்ம வீடியோக்குள்ள சொல்லியிருப்போம்.
சொல்லும் போது கூட ஒரு சிலர் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த செய்திகள் வந்து செய்தியிலேயே வரலையே அப்படிம்பாங்க. அதாவது வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்பட்டு பெரிய தாக்குதல் போகும்போதுதான் அதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் நியூஸ்ல வரும். மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தாக்குதல்லாம் வர்றது பாத்தீங்கன்னா நீங்க வெப்சைட்ல போய் பார்க்கலாம், அல்ஜசீரால பார்க்கலாம், அதெல்லாம் வெறும் ஒரு நியூஸா தான் வரும். என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சவுதியும் யூஏயும் ஒரு தாக்குதலை முன்னெடுப்பாங்க, எடுத்துட்டு ஏமன்ல வந்து அடி வாங்குவாங்க, அடி வாங்கிட்டு பின்வாங்கி வந்துருவாங்க. ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னா ஏமன் தொடர்ச்சியாக வந்து எவ்வளவோ வான் தாக்குதல் எல்லாம் வந்து இஸ்ரேல் மேல செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அமெரிக்காவே வந்து சமாளிக்க முடியாதுன்னு என்ன பண்ணிட்டாங்க, சமாதானத்துக்கு போயிட்டாங்க. இதுதான் இனி சரியான நேரம். அமெரிக்கா விலகிட்டாங்க, இனி அமெரிக்கால இருந்து நம்ம மேல தாக்குதல் வராது அப்படிங்கிறத ஒரு வாரமா பொறுத்திருந்து பாக்குறாங்க, உறுதிப்படுத்துறாங்க. உறுதியானதுக்கு பிறகு எல்லாத்துக்கும் மேல அவங்களுடைய போர்க்கப்பல் இருக்கு பாருங்க, அமெரிக்காவுடைய ட்ரூமேன் போர்க்கப்பல், அது முந்தானியத்து சாயங்காலம் தான் என்ன பண்ணிருக்காங்க, செங்கடல்ல இருந்து அமெரிக்காவை நோக்கி போயிருக்கு. அப்ப கப்பலவே எடுத்துட்டு போயிட்டாங்க, இனி இவங்க வரவே மாட்டாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நேத்து என்ன பண்ணிருக்காங்க, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் அப்படியே வந்து கடல் வழியாக வந்து ஐஃபா துறைமுகத்தை இப்ப முற்றுகையிட்டு வச்சிருக்காங்க. இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. அமெரிக்காவால ஏமன்ல சாதிக்க முடியாததை சவுதி யூஏஇயால ஏமன்ல சாதிக்க முடியாததான் இன்னைக்கு ஏமன் வந்து இஸ்ரேல்ல சாதிச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு ஏமன் வந்து வலிமையானவங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை பத்தி இன்னைக்கு அமெரிக்காட்ட கேட்டதுக்கு எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஏமன்ட்ட நீங்க தோத்துட்டு சமாதானத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களே, இது உங்களுக்கு அசிங்கம் இல்லையா, நீங்க வந்து ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கு அமெரிக்கா சொல்லியிருக்கிற பதில் கேளுங்க. அவங்களுடைய ஆடைகளை பார்த்தும் அவங்களுடைய சில விஷயங்களை பார்த்து நீங்க வந்து எதுவும் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே பழங்குடியினர் மக்களாட்டு இருப்பாங்க. ஆனா அவங்கள வந்து ரொம்ப குறைவான மதிப்பீடு போடாதீங்க. அவங்க எப்படி எந்த நேரத்துல என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, என்ன கலாச்சாரத்தை வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிறத இன்னைக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து ஊடகத்துல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நீங்க வாயில பேசுவீங்களா, நாங்க தானே போய் அடி வாங்கிட்டு வந்தோம், சும்மா இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் நாங்க போய் அங்க வாங்கி கட்டிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கறதான் அமெரிக்கா இப்படி சொல்றாங்க. அவங்களுடைய நடவடிக்கையை எங்களால புரிஞ்சு கொள்ளவே முடியல. அவங்கள நீங்க வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமான யுக்திகள் இருக்கு. அவங்களுடைய ஆடைகளையும் நாகரிகத்தையும் வச்சு அவங்கள வந்து நீங்க என்ன பண்ணாதீங்க, குறைவாக மதிப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவே அவங்களுடைய வாயால சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த பேட்டி எடுத்துட்டு இருந்தவர் கேட்டிருக்காரு, அப்ப வந்து அவங்க சைனா மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்களோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு வந்து பெரும் பிரச்சனை யாருன்னா இந்த சைனாவா தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால சைனா மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்களோ அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல சைனா மாதிரி ஸ்ட்ராங் கிடையாது, இருந்தாலும் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய யுக்திகளை நம்மளால வந்து என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல, அவங்களுடைய நடவடிக்கைகளை நம்மளால வந்து கண்காணிக்கவே முடியல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சைனா அளவுக்கு வந்து வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்கிறதையும் சொன்னாலும் இருந்தாலுமே ஏமனை எங்களால சமாளிக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைனா என்ன பண்ணுவாங்கன்னா பாப்பாங்க, நேரடியான யுத்தத்துக்கு வந்துருவாங்க. ஆனா அந்த ஏமன் பாத்தீங்கன்னா நேரடி யுத்தத்துக்கே வரவே இல்லை. கடல் வழியாகவே யுத்தம் பண்ணாங்க. தரை வழிக்கு வரதோ இல்ல வான் தாக்குதல் பண்றதோ வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து அமெரிக்காவை எதுவும் பண்ணல. தொடர்ச்சியா கப்பல்னு சொல்லி குறி வச்சாங்க. இன்னைக்கு வரை கப்பல் கப்பல் கப்பல்னு தான் அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. வேற எதையுமே வந்து அவங்க கண்டு கொள்ளவே இல்லை. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் அடிச்சாங்க, அதே மாதிரி வந்து வந்திருக்கக்கூடிய வர்த்தக கப்பல் அடிச்சாங்க. தாக்குன தாக்குல ஓடியே போயிட்டாங்க அமெரிக்காவும் பிரிட்டானியாவும். இதுல இந்த ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் ஒரு குரூப்பை போட்டாங்க. அந்த குரூப் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அதுல கடைசியா மிஞ்சி இருந்த ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டானியா தான். பிரிட்டானியாவும் அமெரிக்காவும் சேர்ந்துதான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வான் தாக்குதல் ஏமன் மேல பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் போன மாசம் கூட பண்ணாங்க. இப்ப ஒரு பத்து பதினஞ்சு நாளாதான் அமைதியா வந்து சமாதானத்துக்கு போயிருக்காங்களா. அப்படிப்பட்ட பிரிட்டானியா இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. எப்படி அமெரிக்கா வந்து எங்கனால சமாளிக்க முடியாம தான் நாங்க வந்திருக்கோம், அவங்கள வந்து குறைவா மதிப்பிடாதீங்கன்னு சொன்னாங்களோ, அதே சமயத்துல பிரிட்டானியா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு நோக்கி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இன்னுமே வந்து காசால வந்து நீங்க நினைக்கிறத சாதிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது சாத்தியம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா? எங்கனால ஏமனோடவே வந்து போராட முடியல, உங்களால காசாவோட எப்படி போராட முடியும்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறத விட மோசமாதான் போகும். நீங்க காசாவை பிடிச்சிட்டாதான் பாதுகாப்பு கிடைக்குங்கிறீங்க, காசாவை நீங்க பிடிக்கவே மாட்டீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வலிமையானவர்களுடைய கையில தான் இருக்குது. எல்லாத்துக்கும் மேல அங்க நீங்க அடிக்கிற வரையும் உங்க நாட்டுல பாதுகாப்பு உங்களுக்கு இருக்காதுன்னு இருக்காங்க. ஒண்ணு வந்து காசா மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, காசாவுடைய போராளிகள் வந்து இஸ்ரேலை விட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஏமன் விட மாட்டாங்க. அதனாலதான் சொல்றாங்க, நீங்க அவங்கள வந்து காசாவை வந்து படுத்தக்கூடிய சித்திரவாதிகள் எல்லாம் திருப்பி நீங்க இன்னொரு பக்கம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரிதான் இன்னைக்கு ஏமன் என்ன பண்ணிருக்காங்க, ஐஃபா துறைமுகத்தவே வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. என்ன பிளான் போட்டிருந்தாங்கன்னா, ஏமன்ல இருந்து சவுதி வழியாக உள்ள நுழைஞ்சு இஸ்ரேல தரை வழியாக நாங்க வந்து சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கோம்னாங்க. அதாவது காசா கிடையாது, இஸ்ரேலுக்குள்ளேயே நாங்க தரை வழியில நுழையிறோம், சவுதி எங்களுக்கு மட்டும் ரூட் கொடுத்தாங்கன்னா ஏமன்ல இருந்து சவுதிக்கு வந்து, சவுதியில இருந்து அப்படியே வந்து இஸ்ரேலுக்கு வந்து என்ன பண்றோம், தரை வழியா வந்து நாங்க சண்டை போடுறோம்லாம் கேட்டாங்க. ஆனா இது சவுதி கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அவங்க அதை மறுத்ததுக்கு பிறகு அந்த ஐடியா விட்டுட்டாங்க. நல்லா தெரிஞ்சதுதான். ஏன்னா குறுக்கால இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருக்கும்போது தரைவழி தாக்குதல் சாத்தியமே இல்லை, கடல் வழியில மட்டும்தான் அட்டாக் பண்ண முடியும். அதை தான் வந்து ஏமன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னே முக்கால் வருஷம் கழிச்சு இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஐஃபாவுடைய துறைமுகத்தை முற்றுகையிட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு ஏமன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்து சண்டை போட்டு இருக்காங்கன்னு தெரியும். லெபனான் கூட வந்து பாத்தீங்கன்னா பல ஒன்றரை வருஷம் ஒன்னேகால் வருஷம்லாம் வந்து சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் போர் ஆரம்பிச்சு ஒரு தலைகள்லாம் வந்து பெரிய தலைகள்லாம் விழுந்ததுக்கு பிறகே வந்து ஒரு மாதிரி சமாதானத்துக்குள்ள போச்சு, ஆட்சியே கைமாறி போச்சு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா ஏமன்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா வந்து பின்னாடி இருந்து ஈரான் வந்து என்ன பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. இன்னைக்கு ஈரான் அதை அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்க சொல்லிட்டோம் ஏமன்ட்ட காசாவுல யுத்தம் நிறுத்துற வரையும் நீங்க நிறுத்தாதீங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு பெசக்சின் அவர்கள். அது வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லதா வந்து பார்க்க வேண்டியது இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஈரான் ஒருவேளை இந்த விஷயத்துல விட்டு விலகிட்டாங்களோ, ஏமன் மட்டும் தானே அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துருச்சு.
ஈரானே அமெரிக்கா கூட சமாதான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போது அப்ப வந்து பார்த்தா ஈரானின் இந்த ஆட்டத்துல இருக்க மாட்டாங்களான்னு கேக்குற அளவுக்கு வந்து வந்திருக்கு. அந்த சமயத்துலதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, இல்ல இல்ல நாங்க வந்து அமெரிக்காவுடைய சமாதானம் போறதெல்லாம் வேற, ஆனா ஏமன் வந்து பாத்தீங்கன்னா காசாவுக்காக நிப்பாங்க, அதுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க தான் சொல்லியிருக்கோம் அப்படிங்கறத இன்னைக்கு ஈரான் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அப்படின்னா வந்து ஏமனுக்கு பக்கபலமாக ஈரான் இருந்து காசா விஷயத்தை நாங்க முடியிற வரையும் நாங்க உறுதுணையாக இருப்போம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த முற்றுகை வந்து எப்படி வந்து இஸ்ரேல் சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.